ஓம் சக்தி. சக்தியில ஒரு அம்மாவுடைய பக்தருங்க, தொண்டர், ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு அவங்க ஊர்லேயே ஒரு விலைக்கு ஒரு வீடு வந்ததுங்க. அதை விலை பேசி முடிச்சாருங்க, நாற்பத்தி ஐயாயிரம். இது எண்பத்தி ஏழில் நடந்த விஷயம்ங்க. சிறுக சிறுக கஷ்டப்பட்டு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் அவர் கட்டிட்டாரு வீட்டு உரிமையாளரிடம். இந்த நிலையில் அந்த வீட்டுக்கு கிராக்கி வந்துருச்சு. ஆள் ஆளுக்கு போட்டி போட்டு எழுபத்தி ஐயாயிரம் வரைக்கும் கேட்குறாங்க. அதனால் வீட்டு உரிமையாளருக்கு மனசு மாறி போச்சு. இவர் கொடுக்க மாட்டேன்னு வே அந்த அதிகமாக விலை கேட்டவருக்கே கொடுத்துடலாம்னு ஏற்பாடு பண்ணுறாரு. நம்ம தொண்டர் என்ன பண்ணுவார்? நேராக அம்மாட்ட வந்து முறையிட்டார். அம்மா என்ன பண்ணாங்க அந்த ஏழை தொண்டருக்கு? நேராக அந்த வீட்டு உரிமையாளர் வேலை செஞ்சிருக்கிற ஆஃபீஸுக்கே ஒரு செவ்வாடை அணிந்த பெண் உருவத்தில் சென்று, மகனே நீ செய்தது தவறு, நியாயம் அல்ல, பேசியபடி என் தொண்டனுக்கு அந்த வீட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி இங்கே அந்த உரிமையாளருடைய பாட்டி, அவங்க வந்து அம்மா பக்தர், அவங்ககிட்ட ஒரு சிறுமி உருவத்தில் போய் அவங்ககிட்டயே, மகளே நீ செய்தது தவறு, என் தொண்டனுக்கே பேசியபடி வீட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. இதான் கனவு இல்லைங்க, நிஜத்துல நடந்தது பகல்ல. அவ்வளோதானே. இப்போ ரெண்டு பேரும் அப்புறம் அலறி பிடிச்சி நம்ம தொண்டருக்கே அம்மா அந்த வீட்டை வந்து பேசினபடி கேரியம் பண்ணி கொடுத்துட்டாங்க. எப்படி செய்கிறாங்க பாருங்க. அதனால தானங்க அம்மாவை ஏழையர் தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேம்பால சக்தியில் ராணிப்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு முறை பாத பூஜைக்காக போயிருக்கும் பொழுது ஒரு இரும்பு தொழிற்சாலை, அது முன்னால் போய் வாகனமெல்லாம் நிற்கிது. அம்மா இறங்குறாங்க. இறங்கினோடனே கேட்குறாங்க, என்ன இந்த இடத்துக்கு பணம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு. யார்கிட்ட வேணாலும் பணம் வாங்கிடுறீங்க, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லை. ம் சரி, டாலர் போட்டவங்க மட்டும் எங்கூட வாங்க, டாலர் போடாதவங்க கழுத்தில் யாரும் எங்கூட வர வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இப்போ அந்த காலத்தில் பெரும்பாலும் டாலர் போட்டுக்க பழக்கம் இல்லை. ஆரம்ப காலம் ரெண்டு தொண்டர்கள் மட்டும் போட்டிருந்தாங்க. அவங்க அம்மாவோட போனாங்க. உள்ளே போய் அம்மா அம்மா படத்துக்கு தீபாவளி காமிச்சிட்டு வெளியே வந்தாங்க. கார் ஏறி எல்லாம் தங்குமிடம் வந்தாச்சுங்க. வந்தவனால அம்மா அவர்கள் உடன் இருந்த தொண்டர்களிடம் தன்னுடைய வேட்டியை மடித்து காமிக்கிறாங்க. பார், என் முழங்கால பாருன்னு காமிக்கிறாங்க. ரெண்டு முழங்காலையுமே புலி போட்டு புரண்டன மாதிரி ரத்த காயம், ரத்தம் வளைஞ்சிட்டு இருக்குது. எல்லாரும் பதறி போய் அம்மா அம்மா மருந்து கொண்டு வர்ற, பஞ்சு கொண்டு வர்ற அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் இப்போ பார் அப்படின்னு போட்டு அம்மா பாத்ரூமுக்குள்ள போனாங்க. கையால் மூஞ்சி கழுவிட்டு வெளியே வந்தாங்க. வந்துட்டு தொடச்சிட்டு மறுபடியுமே வேட்டி மடித்து காமிக்கிறாங்க. பார் இப்போ பார், அங்கே ஒன்றுமே இல்லைங்க, எந்த காயமும் இல்லை, எந்த ரத்த காயமும் இல்லை. இல்லை அம்மாவுக்கு ரொம்ப சாதாரண விஷயம். அப்போ தான் அம்மா சொன்னாங்க, அந்த தொழிற்சாலையில் அட்டை பேய் குடிகொண்டு இருந்தது. அதனால தொழிற்சாலை வந்து விளங்காமல் நட்டத்தில் ஓடிக்கிட்டு இருந்தது. டாலர் கழுத்தில் போடாமல் யாராவது வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள ஒரே இடையில அடித்து கொன்றிருக்கும். எனக்கே இந்த கதினை பார்த்துங்களேன், அதனால் டாலர் போட்டவங்க மட்டும் உள்ளே வாங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அப்போது ஒவ்வொருத்தருடைய கழுத்திலும் டாலர் இருக்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம் பார்த்தீங்களா சக்தியில். அடுத்து பாருங்க, என் நண்பர் ஒருத்தர் நேற்று கேட்டார், என்னன்னு, அம்மாவுடைய தொண்டர்கள் பக்தர்கள் வேற கோவிலுக்கெல்லாம் போகலாமா அப்படின்னு. நல்ல கேள்வி சக்தியில். இது எப்படின்னாங்க, அம்மாவுடைய அணுக்க தொண்டர்கள் பக்தர்கள் வந்துங்க தேவையில்லாமல் வேற கோயிலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க, கிராம தெய்வங்களுக்கு உண்டான முறையை செய்யுங்க. இப்போது நம்ம நண்பருடைய உறவினருடைய கல்யாணம் நடக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு கோவிலில் சிவன் கோவிலே நடக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம அங்கே போயிட்டு தான் தேரணும், கண்டிப்பாக அது போகணும். அங்கே போகும்பொழுது அங்கே இருக்கிற அந்த மூலவரை நம்ம வந்து கண்டிப்பாக கும்பிடணும். மரியாதை நிமித்தம் நம்ம மூலமந்திரம் சொல்லி அவர்களை வணங்க வேண்டும். வேண்டுதல் மட்டும் வைக்கக்கூடாது. வேண்டுதல் அம்மாவோட மட்டும்தான் வைக்கணும், பிற தெய்வங்கள் எதனிடமும் வேண்டுதல் வைக்கக்கூடாது சக்தியில். அதுதான் முக்கியமான கான்செப்ட். அடுத்து பாருங்க, என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு ஜாதக ரீதியாக நேரம் சரியில்லைங்க, ரொம்ப கெட்ட நேரம் பாவம். பத்தாவதுக்கு தீய சக்தியினால பிரச்சனைகள், இந்த பில்லி சூனி அந்த மாதிரி இல்லை. அவருக்கு அம்மா ஒரு ரெண்டு உபாயம் சொல்லி கொடுத்தாங்க. ஒன்று, வேப்பலையும் துளசியும் எப்பொழுதும் உன்னுடன் இருக்குமாறு வைத்துக்கொள், உன் உடன் இருக்குமாறு வைத்துக்கொள் அப்படின்னாங்க. அதே மாதிரி பாக்கெட்டில் எப்பவும் வச்சிருப்பாருங்க. அதே மாதிரி இன்னொரு உபாயம் சொல்லி கொடுத்தாங்க. உடல் உபாதை அதிகமாக இருக்கும் பொழுது, அந்த தீய சக்தியினால அல்லது கிரக கோளாறுனால உடல் உபாதை அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு வேப்பிலை ஒரு துளசி ரெண்டையும் மூலமதம் சொல்லி அம்மாவை வேண்டி உன் நாக்கின் அடியில் வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி அவர் செஞ்சாருங்க. செஞ்சு அந்த கெட்ட நேரத்திலிருந்து காப்பாற்றப்பட்டாருங்க. இப்ப நல்லா இருக்காரு சக்தியில. ஓம் சக்தி.